Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிருபையாக கடந்த எட்டு மாசங்களை ஆசீர்வதித்து இந்த ஒன்பதாம் மாசத்திலும் வாக்குத்தத்தத்தோடு கூட கர்த்தர் நம்மை சந்திக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். கடந்த எட்டு மாசம் கர்த்தர் நம்மை கரம் பிடித்தவர், எல்லா விதத்திலும் போதுமானவராயிருந்து நம்மை பாதுகாத்தவர். தொடர்ந்து இந்த ஒன்பதாம் மாசத்திலும் நம்மை கைவிடாமல் நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பங்களை, அவருடைய சகல காரியத்தையும் கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு திட்டத்தோடு கூட இந்த புது மாசத்திலே நம்மை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆமென். இந்த நாளில் கூட வாக்குத்தத்தமான வார்த்தையிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஹல்லேலூயா. தேவன் இந்த நாளிலே இந்த வாக்குத்தத்தம் இந்த மாசத்துக்கு கொடுக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறார், உங்கள் பிள்ளைகளோடு இருக்கிறார், உங்களுடைய சகல காரியத்தோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். இந்த இந்த நாட்களிலே நம்மோடு யார் உள் இல்லாமல் போனாலும், நம்முடைய சூழ்நிலையிலே எல்லாரும் நம்மை விட்டு விலகி போனாலும், ஒரு ஆதரவு இல்லாவிட்டாலும் மனம் கலங்காதிருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் கர்த்தர் வனாந்தரத்திலே வழி நடத்தினார். வேதம் சொல்லுகிறது, நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே, நீர் பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழி நடத்தினீர். முதலாவது நம்மை இந்த மாசத்திலே வழி நடத்துவார். அக்னி ஸ்தம்பம், மேகஸ்தம்பம் தேவனுடைய வசனத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்தலையும் குறிக்கிறது. வேத வசனம் வெளிச்சமா இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை நடத்த வேண்டிய வழியிலே நடத்துவார். கவலைப்படாதிருங்கள், சகல சத்தியத்திலும் தேவன் நடத்துவார். எத்தனை வனாந்தரமா இருந்தாலும் என்ன, எட்டு மாசத்திலே எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்கள் கடந்து வந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் வழி நடத்துவார். குடும்பத்தை நடத்துவார், பிள்ளைகளை நடத்துவார், வியாபாரத்தை நடத்துவார், உங்களுடைய ஊழியத்தை நடத்துவார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நடத்துவார். சோர்ந்து போகாதிருங்கள். அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் பாருங்கள், இந்த நாட்களிலே அவர் பெரிய பெரிய காரியங்களை நமக்காக செய்கிறவராய், நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஏழுல பார்க்கும் பொழுது கோலியாத்தை தாவீது சந்திக்கிறார். கோலியாத்து மிகப்பெரிய ஒரு யுத்த புருஷனாய் இருக்கிறான். ஆயுதங்கள் நிறைந்திருக்கிறது. இன்றைக்கு கூட உ- உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாய் நிறைய கோலியாத்துகள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், உங்களுக்கு எதிராக சவால் விட்டு கொண்டிருக்கலாம். இந்த நாளுக்கு கூட உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் காணப்படலாம். ஆனால் தாவீது பயப்படவில்லை. காரணம் என்ன? சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு இருந்தார். ஹல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், நீயோ ஈ- ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வ- கேடகத்தோடு வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று சொல்லி அந்த வார்த்தை வைத்து ஜெயிக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை நம்பி ஜெபிக்க ஆரம்பிங்கள். கடைசியாக பாருங்கள், ஆவியானவரால் எல்லாம் ஆகும் என்று சகரியா நான்கு ஆறு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, சேனைகளின் கர்த்தருடைய ஆவியானவரால் எல்லாம் ஆகும். நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்பிக்கை நம்முடைய கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லி சேனைகளின் கர்த்தர் துணை செய்கிற மாதமாய் வெளிப்படுகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எதை குறித்து கலங்காதிருங்கள். இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மோடு இருந்து ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, சேனைகளின் கர்த்தராக எங்களோடு கூட நீர் இருக்கிறவராக எங்களுக்கு இந்த மாசத்திலே துணை செய்கிறவராய் வெளிப்பட்டு அக்கினி ஸ்தம்பம் மேகஸ்தம்பமாய் அந்த நாட்களிலே வெளிப்பட்டு வழி நடத்தினது போல வழி நடத்துகிற நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இப்ப ஜெபிக்கிற எல்லா குடும்பத்துக்கும் நீர் கூட இருந்து நீர் தாமே பிள்ளைகளுக்கு துணை செய்து வியாதி படுக்கை, பலவீனங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், எட்டு மாசம் இவர்கள் சந்தித்த வனாந்தரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாவற்றின் நடுவிலும் அக்கினி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் போன்ற வார்த்தையிலும் ஆவியானவருடைய ஒத்தாசையிலும் வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். வனாந்தரத்தை தாண்டி போக, பிரச்சனைகளை தாண்டி போக, ஜெயம் எடுக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். அதோடு கூட கர்த்தாவே, எங்களை எதெல்லாம் இதுவரைக்கும் பயமுறுத்தினதோ, கடன் பிரச்சனை, அநேக பிசாசின் போராட்டங்கள், தேவையில்லாத சூழ்நிலைகள் எல்லாம் எங்களை விட்டு தூரமாக்கும்படி நாங்கள் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி ஜெயிக்க ஜெபிக்க உதவி செய்வீராக. உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகட்டும் என்று நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் பலத்திலோ எங்கள் பராக்கிரமத்திலோ ஒன்றும் இல்லை. எட்டு மாசம் எல்லாம் முடிந்து போனது. ஆனால் இந்த ஒன்பதாம் மாசம் உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இன்று முதல் சாட்சிகளாய் ஒவ்வொருவரை நிறுத்தும். இந்த மாசம் முழுவதும் ஆசீர்வதியும். இந்த மாசம் முழுவதுக்கு நாங்கள் ஒவ்வொருவரையும் பிரதிஷ்டை பண்ணி ஒவ்வொரு குடும்பங்களையும் வேலைகளையும் சம்பாத்தியங்களையும் ஊழியங்களையும் அவருடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு உண்டான சகலத்தையும் பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்கிறோம். பாதுகாப்பும் வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.